Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. Daily கண்டஸ்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 10, 2025 ஓகேங்களா, புதன்கிழமை இன்னைக்கு கண்டஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட FriendsPoliceAcademy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறது முன்னாடி நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல் தேர்வுக்காக revision and full test batch வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிருக்கோம். இது என்னைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குது. மொத்தம் 24 தேர்வுகளும் 2400க்கும் மேற்பட்ட வினாக்களும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக நினைச்சிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஷெட்யூல் ஃபுல்லாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வியூ பண்ணி பாருங்கள். அப்படி உங்களுக்கு ஷெட்யூல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் மெசேஜ் பண்ணிங்க, வாட்ஸ்அப்பில் பண்ணிங்க அப்படின்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்யூல் சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். துணை குடியரசுத் தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இது நம்ம முன்னாடியே சொன்னது தான். அது மட்டும் இல்லாமல் நேற்று நம்ம குரூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டோம். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு நடத்தப்பட்ட தேர்தலில் பாஜக தலைமையிலான ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்ட சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 452 வாக்குகளை பெற்று வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறார். ஓகே, நாடாளுமன்ற இரு அவைகளினுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 788. தற்போது உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 781. ஓகேங்களா? இந்த ஒரு 7 இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 767 எம்பிக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் பங்கேற்று வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அதில் 752 வாக்குகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும், 15 வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா செல்லாதுன்னு தேர்தல் அதிகாரி அறிவிச்சிட்டாரு. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கிற வாக்குகளை எண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வெற்றி பெற 377 வாக்குகள் இருந்தால் போதுமானது. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா 452 வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தார். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதாக தேர்தல் அதிகாரியான மாநிலங்களவை செயலரான பிசி மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காரு. இவர் பிரதமர் கிடையாது, மாநிலங்களவையுடைய செயலர் இவர். ஓகேங்களா? அறிவித்து இதன் மூலம் தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் அடுத்த துணை குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது துணை குடியரசுத் தலைவர் இவர். ஓகேங்களா? அடுத்தது நம்மளே பார்த்தோம், நேபாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்களுக்கு தடை விதிச்சதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைஞ்சது. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேபாளத்தில் இளைஞர்கள் போராட்டம் தீவிரமடைந்ததை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா கேபி சர்மா ஓலி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பதவியை வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? நேபாள பிரதமர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேபி சர்மா ஓலி, அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேபாளத்தில் இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பெடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாடு கடல்சார் வள அறக்கட்டளையை வந்து பார்த்தீங்கன்னா நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் வனத்துறைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 333 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணைகளை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அதாவது வனவர், வனக்காப்பாளர், வனக்காவலர் பணியிடங்களுக்கு விளையாட்டுத்துறையை சார்ந்த சாதனை புரிந்த வீரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10% இடஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 205 பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் யானை பராமரிப்பாளர், கால்நடை உதவி மருத்துவர் உள்ளிட்ட முக்கிய பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பும் பணியும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம குரூப் 4ல் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வனவர் பணியிலலாம் அதில் சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது மூத்த பத்திரிகையாளரான ஏஎஸ் பன்னீர்செல்வனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முரசொலி செல்வம் விருது வழங்கப்படுது. இது முரசொலி பத்திரிகையின் சார்பாக வழங்கப்படுது. இது உங்களுக்கு கொஸ்டின் கிடையாது, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஓகேங்களா? அடுத்தது இளையராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 13 வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்துகிறாங்க. ஓகேங்களா? இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு விழா நடத்துகிறாங்க செப்டம்பர் 13ஆம் தேதி. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது சுதந்திர இந்திய குடியரசின் 15வது குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர் வெங்கட்ராமன் இருந்தார். அவருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேங்களா? அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 முறை தமிழகத்திலிருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜகவை சேர்ந்த தலைவர் அப்படின்ற பெருமைக்குரியவர். ஓகேங்களா? இவருடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா 67. துணை குடியரசுத் தலைவராக பதவி வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்க போகிறார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை பேரிடர் தீவிரத்தை கருத்தில் கொண்டு பஞ்சாபுக்கு கூடுதல் நிவாரண நிதியாக 1600 கோடியும் ஹிமாச்சலுக்கு உடனடி நிவாரண நிதியாக 1500 கோடியும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது டெட் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கால அவகாசம் நிறைவடையுது. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. பிசி எக்ஸாமுக்கும் இதே குளறுபடிகள் வரும். தயவு செஞ்சு இப்போயே அப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்தது ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு பகலாக 400 விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சதாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோவினுடைய தலைவரான வி நாராயணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. இதில் வந்து இஸ்ரோவுடைய தலைவருடைய பேர் வந்து ரொம்ப முக்கியம், வி நாராயணன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள்லாம் சரியாக பூமியை சுற்றி வருதான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 24/7 வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னதில் முக்கியமானது, நம்ம டெய்லியும் படிக்கிறோம், இருந்தாலும் நோட் மறுபடியும் சொல்கிறேன், 2027ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ககன்யான் திட்டம் தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா 7700 பரிசோதனைகளை பண்ணிட்டோம், இன்னும் 2300 பரிசோதனைகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2035க்குள்ளே சொந்த விண்வெளி நிலையத்தை அமைக்கிறோம். ஓகேங்களா? அடுத்ததாக 2040ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்திய விண்வெளி வீரரை வந்து பார்த்திங்கன்னா நிலவுக்கு அனுப்புகிறோம். இதுதான் அந்த 3 திட்டம். 3 திட்டத்துக்கு இயர் கொடுத்துருக்காங்க, என்ன திட்டம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மொரீஷியஸ் பிரதமர் ராமகூலம் வந்து பார்த்தீங்கன்னா 8 நாள் பயணமாக இந்தியா வந்திருக்கிறாரு. மொரீஷியஸினுடைய பிரதமராக நவீன் சந்திர ராமகூலம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா 8 நாள் அரசுமுறை பயணமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்திருக்காரு. இந்த 8 நாள் அரசுமுறை பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குது. இதனையொட்டி மொரீஷியஸ் தலைநகரான போர்ட் லூயிஸிலிருந்து மகாராஷ்டிரா மாநில தலைநகரம் மும்பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஓகேங்களா? இதில் மொரீஷியஸோட தலைநகர் பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட பிரதமர் யார், அந்த நாட்டோட தலைநகரம் என்ன, இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிஎன்யூ சார்பில் கேட்பாங்க. ஓகேங்களா?
அடுத்தது காசா போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த கத்தார் தலைநகருக்கு தோஹாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹமாஸ் பிரதிநிதிகளை வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அவங்களை குறி வச்சு வந்து பார்த்திங்கன்னா தாக்குதல் நடத்திருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது கத்தாருடைய தலைநகர் வந்து பார்த்திங்கன்னா தோஹா, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸோட பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வாக்கெடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சு பதவியை விலகிட்டார். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா பிரதமராக வந்து பார்த்திங்கன்னா பதவியேற்க இருக்கிறாரு. பிரான்சினுடைய புதிய பிரதமராக பாதுகாப்புத்துறை அமைச்சரான செபாஸ்டியன் லெக்கோர்னு அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு அதிபரான இமானுவேல் மேக்ரான் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செஞ்சிருக்கிறார். ஓகேங்களா? முன்னதாக பிரான்ஸ் நாட்டுடன் வந்து பார்த்திங்கன்னா மன்றத்தில் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸ் பிரதமராக இருந்த பிரான்கவா பேர் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைந்தார். இதை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதிய பிரதமராக செபாஸ்டியன் வெர்கோனோ வந்து பார்த்திங்கன்னா இமானுவேல் மேக்ரான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நியமிச்சிருக்கிறார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்ட பஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்ட பஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்க. முதல் 100 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டண சலுகை வழங்குறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.